God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். கர்த்தர் இந்த இடத்துல எப்படி சொல்றாருன்னா, உன்னை புடமிட்டேன், ஆனால் நான் வெள்ளியை போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். உபத்திரவத்தின் வழியாகத்தான் நாம் என்ன செய்ய முடியும்? கர்த்தரை நிறைய நேரங்களை அறிஞ்சிக்கிட முடியும். அதனால் நம்ம சில நேரங்கள் அவர் என்ன செய்வார்னா புடமிடுவார். யோபு புடமிடப்பட்டார். அப்போ நான் சுத்த பொன்னாக கர்த்தர் என்னை புடமிட்டாலும் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் அப்படிம்பார். அதே மாதிரி ஆண்டவர் சொல்லுவார், உபத்திரம் உங்களுக்கு உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படிம்பார். அப்போ நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு புடமிடுதலும் ஒவ்வொரு உபத்திரமும் நம்ம இன்னும் ஆண்டவரை உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளவே அது அனுமதிக்கப்படுகிறது. அதான் சொல்ல, இதோ உன்னை புடமிட்டேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த புடமிடும் காரியம் உண்டு. அந்த புடமிடும் போது தான் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், பொன்னாக விளங்குறோமா, இல்லை துரும்பு போல் வைக்கோலை போல் எரிஞ்சு போயிடுறோமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்க்குறாரு. இப்போ நாம் அவருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும்போது, அவர் புடமிடும் போது நாம் என்ன செய்யலாம், இன்னும் பொன்னாக விளங்க முடியும். எல்லாருக்கும் புடமிடுதல் உண்டு, எல்லாருடைய வாழ்க்கையிலும் புடமிடுதல் உண்டு. அந்த புடமிடுதலில் நாம் எப்படி இருக்கோம், நம்ம சுத்த பொன்னாக விளங்குறோமா, இல்லை வைக்கோல் போல் எரிஞ்சு போகிறோமா? இதுதான் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவர் எப்போவுமே சோதனையை தரும்போது அந்த சோதனையை தாங்கிறதுக்கு பலனையும் தருவார். சோதனைக்கு தப்பிக்கொள்ள முடியாத போக்கையும் உண்டு பண்ணுவார். அப்போ சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் புடம் போட்டு நம்மை அப்படியே கைவிடுகிற தகப்பன் அல்ல. எப்படி ஒரு தங்கத்தை புடமிடுவாராம் அந்த கொல்லன், தங்கத்தை அப்படியே உருக்குவாராம். உருக்கும்போது அப்படியே அந்த உருக்குன அந்த திரவத்தில் தன்னுடைய முகம் தெரியுத வரைக்கும் அவர் உருக்குவாராம். அது தன்னுடைய முகம் தெரிஞ்சாச்சுன்னா அது லெவலுக்கு வந்துருச்சுன்னு உடனே உருக்குறதை நிப்பாட்டிடுவாராம். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து என்ன செய்வார், நம்மை புடமிடுவார். புடமிடும்போது அவருடைய சாயல் நம்மிலே வெளிப்படுதா அப்படின்னு பார்ப்பார். அவருடைய சாயல் நம்மிலே வெளிப்பட்ட உடனே அவர் என்ன செய்வார், அந்த புடமிடுதலை நிறுத்தி விடுவார். அதுக்காகத்தான் அவர் புடமிடுவார். இப்போ நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சாயலை தரித்து கொள்ள வேண்டும். அவருடைய சாயல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆவியின் கனிகள் தான் அவருடைய சாயல். அந்த ஆவியின் கனிகள் கலாத்தியர் 5:5 22 அதிகாரம் நினைக்கிறேன். அந்த பகுதிகளில் 5ல் அந்த பகுதிகள் இருக்கு பாருங்க. நம்ம வந்து மாம்சத்தின் கிரியைகள் நம்மள்கிட்ட இருக்கும். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்கிற ஆவியின் கனிகள் உனக்கு என்ன செய்யணும் வேணும். அப்படி இருக்கும்போது அதில் நீ என்ன செய்ய முடியும், என்னுடைய சாயலை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவரே உங்களுடைய சாயல் எனக்குள்ளே தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய சாயலில் தான் நம்ம இருப்போம் உலக பிரகாரமாக. ஏன்னா அவங்களுடைய ஜீன்ஸ் நமக்குள்ளே இருக்கிறதுனால அந்த சாயல் அந்த குணங்கள் நமக்குள்ளே வரும். அதே மாதிரி ஆண்டவர் வந்து நம்மை உருவாக்கினார் அவருடைய சாயலில். உலக தோற்றத்துக்கு முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொன்னார்ல. அப்படின்னா நாம் வந்து அவருடைய சாயல் நமக்குள்ளே வரணும்னா நாம் அவருடைய ரத்தத்தினால் மீட்டு எடுக்கப்பட வேண்டும். அவருடைய வித்து நமக்குள்ளே இருக்கணும். அந்த ஜீன்ஸு நமக்குள்ளே இருந்தால் தான் நம்ம அவருடைய சாயலை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா அவருக்கு பிள்ளைகளாக பிறக்கணும். அவருக்கு பிள்ளைகளாக பிறக்கணும் அப்படின்னா எப்படி நிக்கோதேமு சொன்ன மாதிரி நான் திரும்பவும் எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே போய் பிறக்க முடியுமா அப்படின்னு கேட்பார். அப்படி இல்லை, நாம் வந்து அவருக்குள் மறுபடி பிறந்தவர்களாக நம்முடைய பழைய சுபாவங்களை ஆண்டவருக்கு நேராக நம்ம ஒப்பு கொடுத்து அறிக்கையிட்டு அதை விட்டு விட்டு புதிய சுபாவத்தை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் அவர் சொல்றாரு, உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப்போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்றதே அந்த உபத்திரவத்தின் குகையில தான் நம்மை தெரிந்து கொள்ளுதாராம். அப்போ தான் நாம் வந்து அவர்களை நிலைத்திருக்க முடியும். நீங்கள் என்னிலே நிலைத்திருந்தால் பிழைத்திருப்பீர்கள் அப்படிங்கிறாரு. இப்போ நாம் அவருக்குள்ளே நிலைத்திருக்கும் போது தான் பிழைத்திருக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா நம்மை புடமிட ஒப்பு கொடுக்கணும். நம்மை உபத்திரவத்தின் குகையில் அவர் தெரிந்து கொள்ள நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்படின்னா ஆண்டவர் நம்ம என்ன செய்வார், நிச்சயமாகவே பிரித்தெடுத்து ஒரு அற்புதமாய் நம்மை மாற்றுவார். அவருக்காக நம்மை பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களாய் மாற்றுவார். புடமிடுதலில் நாம் வெற்றி பெற்றவர்களாய் மாற்றுவார். வறுமையோ வருத்தமோ வாட்டிடும் துன்பமோ எதையும் தாங்கிடுவே. வறுமையோ வருத்தமோ வாட்டிடும் துன்பமோ எதையும் தாங்கிடுமே.
அனுதினம் சிலுவையை தோளில் சுமந்து ஆண்டவர் பின் செல்லுவேன். அனுதினம் சிலுவையை தோளில் சுமந்து ஆண்டவர் பின் செல்லுவேன். அப்பா, நான் உமக்கென்று பிரித்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழும்போது உபத்திரம் வரும், புடமிடுதல் வரும். அதில் நிலை.